சிம்ம ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கை இனி எப்படியெல்லாம் மாறப்போகுது, இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் எப்படி தீரப்போகுது, காலம் உங்களுக்கு எப்படி உங்களுக்கு மருந்தாக ஆக போகுதுன்னு பார்க்கலாம். இவ்வளவு நாள் பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க, ஜாஸ்தியாக பட்டிருப்பீங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு மனசு அவ்வளவு வலிக்கும் அளவுக்கு தான் கஷ்டம்லாம் தாங்கியிருப்பீங்க. உங்களோட கஷ்டத்தை யாருமே புரிஞ்சிக்கவும் மாட்டாங்க. நீங்கள் நல்லா இருக்கிறதா நினச்சிக்குவாங்க, இல்லை உங்களை பார்த்து பொறாமப்பட ஆரம்பிப்பாங்க. ஆனால் உங்களுக்கு தான் தெரியும் அதோட வலி என்ன, நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க, எதனால் பிரச்சனை, எந்த எந்த இடத்துல பிரச்சனைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். மற்றவங்களுக்கு அது வெளியில் தெரியாது. நீங்கள் ஏதோ ராஜ வாழ்க்கை வாழற மாதிரியும் அதில் அவங்களுக்கு இன்னும் பொறாமப்பட்டுக்கிட்டு இன்னும் உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இந்த மற்றவங்க உங்கள் கூட இருக்கிறதே நிறைய பிரச்சனை தாங்க. யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு உங்களால் இப்போ கண்டிப்பாக பிரித்து பார்க்கவே முடியாது. நல்லவங்க மாதிரியே தான் பேசுவாங்க, உங்களுக்காக சப்போர்ட் பண்ணுவாங்க, உங்கள் கூட பேசி சிரிப்பாங்க, உங்ககிட்ட இருக்கிற உண்மைகளை எப்படியாவது பேசி வாங்கிடுவாங்க. ஆனால் அடுத்த நிமிஷம் அவங்களோட முகத்தை காமிக்க ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு இதுதான், இதை மாதிரியான ஆள் நீங்கள் உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு அதையும் சொல்லி காமிப்பாங்க, அதையும் உங்களுக்கு வலி ஏற்படுத்தி விடுவாங்க. வெளியும் போயிட்டு சொல்லி உங்களுக்கு இன்னும் மன உளைச்சலை ஏற்படுத்தி விடுவாங்க, அவமானத்தை ஏற்படுத்தி விட்டுருவாங்க. இதை எல்லாத்தையுமே சந்திச்சுக்கிட்டே வரீங்க. நீங்கள் சிம்ம ராசிக்காரர்கள் சிங்கம் போல தான் இருப்பீங்க. இருந்தாலும் உங்கள் மனசு குழந்த மனசுங்க. யாருக்காவது ஒரு பிரச்சனைன்னா உடனே ஓடி போய் செய்யணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள் நீங்கள். ஆனால் அதுவே உங்களுக்கு பிரச்சனையை ஆக்கி விடுறதுக்கு தானே அவங்க முயற்சி பண்ணுறாங்க. உங்களோட கெப்பாசிட்டி என்னன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும். எதை செய்தால் நீங்கள் மயங்கிடுவீங்க, எதனால் உங்கள் மனசு இலகுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு தானே உங்களுக்கு இத்தனை நாள் ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒன்றுமே பண்ண முடியாமல் தவிச்சு இருக்கீங்க நீங்கள். இவங்களெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, விட்டு விலகவும் முடியாது. ஆனால் உங்களுக்குள்ள ஒரு கவலையும் கஷ்டங்களை மட்டும் அனுபவிச்சுட்டே வரீங்க. பல நாட்களாக இது நடந்துட்டுருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றி அடையவே முடியாது. ஏதோ ஒன்று செய்கிறோம், ஒரு நல்லது பண்ணுறோம், வீடு கட்டுறோம், இல்லை இடம் வாங்க போகிறோம், இல்லை பொருளாதாரத்தில் மேம்பட போகிறோன்னா முடியவே முடியாது. உங்களை ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் நீங்கள் உங்களை கடனாகவே வச்சுருப்பாங்க. கடன் தலைக்கு மேலே கடனை உங்கள் தலையில் சமக்கிறதுக்கு தான் இப்போ வரைக்கும் இருந்துகிட்ருக்கீங்க, சமந்துட்டு தான் இருக்கிறீங்க. ஏன்னா உங்களை முன்னேறணும்னு அவங்க நினச்சிருந்தாங்கன்னா தான் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்குமே. நீங்கள் கையில் காசு வச்சுருக்கீங்கன்னு தெரிஞ்ச உடனே போதும், இத்தனை நாளாக ஓடி ஒளிஞ்சவங்க கூட உங்கள் கூட வந்துட்டு ஒட்டிக்கிட்டே இருக்கிற காசை எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. அவங்க உங்ககிட்ட பேசாமல் போவாங்க, முகத்தை காமிச்சிட்டு போவாங்க. ஆனால் உங்ககிட்ட தேவை இருக்குது, உங்களோட தேவை வேணும், வேறு வழி இல்லைன்னா அடுத்த நிமிஷம் உங்கள் பாதத்தை பிடிச்சி சரணாகதி அடைகிற மாதிரி அடைஞ்சி அவங்களோட காரியத்தை சாதிச்சுக்கிட்டு உங்களை மறுபடியும் அதே இடத்துல விட்டு மேலும் மேலும் இம்சை தாங்க பண்ணியிருப்பாங்க. ரொம்ப கஷ்டத்தை உங்களுக்கு காமிச்சிருப்பாங்க.
இதனாலே சிம்ம ராசிக்காரர்களுக்கு யாரை பார்த்தாலும் ஒரு சந்தேகமாகவே பார்ப்பீங்க. வேறு வழி இல்லை, அவங்க பண்ணி வச்ச வேலையால் நல்லவங்க கூட உங்களுக்கு வந்து ஒரு சந்தேகமாகவே பார்ப்பீங்க. இவங்கெல்லாம் நமக்கு நல்லதான் பண்ணுவாங்களா, இல்லை இதே மாதிரி கூட பழகிட்டு மறுபடியும் நம்மளை அசிங்கப்படுத்தி விட்டுருவாங்களோ அப்படின்ட்டு ஒதுங்கி ஒதுங்கி உங்களையே நீங்கள் தனிமைப்படுத்தி வச்சுருக்கீங்க. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்கள் நிறைய பேர் இதை தான் பண்ணி வச்சுருக்காங்க. தனிமை, அவங்களுக்குள்ளேயே தனிமைப்படுத்திக்கிறது. இது இன்னும் அவங்களுக்கு வலியை தான் கொடுக்கும். ஏதாவது கொஞ்சம் பேசுகிறதுக்கோ இல்லை அவங்கக்கிட்ட சிரிக்கிறதுக்கோ ஒரு ஆள் இல்லாத பொழுது சிம்மராசிக்காரர்கள் எப்படி இருப்பாங்க? கட்டு கட்டு கட்டுன்னு தான் இருப்பாங்க, கோபமாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க எப்பயுமே பலமாக நிற்கணும்னு தான் நினச்சிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட சிம்மராசிக்காரர்கள் இப்போ எப்படின்னா உதவி பண்ண முடியாது, பலமாகவும் இருக்க முடியாது, எதிர்நீச்சல் போடவும் முடியாது, பலகீனத்திற்கு உச்சத்துக்கே போயிருப்பாங்க. அப்போ மன உளைச்சல் ஆகாமல் என்ன பண்ணும்? அதான் மனசு அவங்களுக்கு பாரமாயிடுச்சு. மனபாரம் அவங்களுக்கு இன்ன வரைக்கும் குறையாமல் வச்சிட்ருக்காங்க. மேற்கொண்டு ஏற்றிக்கிட்டும் இருப்பாங்களேக்கோசரம் குறையிறதுக்கான வாய்ப்புகளை அவங்க நினச்சாலும் செய்ய முடியாது. அதே போல் சிம்ம ராசிக்காரர்களிடம் மற்றவர்கள் எப்படி தெரியுமா ஏமாற்றுவாங்க? நல்ல விதமாலாம் பழகிட்டு வராங்கன்னா நம்பக்கூடாது நீங்கள். அவங்க அப்படி தான் பழகுவாங்க. தேன் ஒழுகுற மாதிரி பேசுறதுன்னுவாங்க பார்த்தீங்களா, அதுதான். தேனை விட இனிமையாக பேசுவாங்க. உங்களை அப்படியே தூக்கி வச்சு பேசுவாங்க. உங்களுக்கு எல்லாமே தெரியுன்ற மாதிரியும் நீங்கள் தான் இந்த உலகத்திலே நல்லவங்க, உங்ககிட்ட எந்த கெட்ட குணமும் இல்லைன்ற மாதிரி பேசுவாங்க. நிச்சயமாக அதை மாதிரி ஆட்களை நம்பவே நம்பாதீங்க, கூட வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. இதுதான் இன்னைய வரைக்கும் உங்களுக்கு அவங்க கொடுத்த ஒரு பெரிய தண்டனையே. தூக்கி வச்சு தலையில் வச்சு கொண்டாடி கீழே தூக்கி தொப்புன்னு போடுற மாதிரி தான் அர்த்தம். உங்களை தூக்கி வச்சு பேசிக்கிட்டே இருப்பாங்க. நடுவில் உங்களோட செயல்பாடெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்ககிட்ட போயிட்டு அதை தப்பு தப்பாக சொல்கிறது, உங்களோட வளர்ச்சியை பார்த்து அவங்களுக்கு எரிச்சல் வர்றது, வயிறு எரிச்சல் வர்றது, பொறாமப்பட்டு மறுபடியும் உங்களுக்கு எந்த நல்லதும் நடக்கக்கூடாதுன்னு அவங்க தனியாக ஒரு ரூட்டு போட்டுன்னு போவாங்க. அதனால் எப்பயுமே நீங்கள் மற்றவங்கள வந்து ஓரளவுக்கு தூரம் வச்சு பார்த்துட்டிங்கன்னா தப்பிச்சுக்கலாம். அதை விட்டுட்டு நீங்கள் கூடயே அவங்க கூடயே பயணம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இவங்க இதே தப்பை திருப்பி திருப்பி பண்ணி உங்களை முன்னேறவே விட மாட்டாங்க. உங்ககிட்ட என்ன இருக்குன்னு அவங்கக்கிட்ட சொல்கிறத ஃபஸ்ட்டு நிறுத்துங்க. என்ன பொருளாதாரம் இருக்குது, எப்படியெல்லாம் பொருளாதாரம் வருது, எனக்கு எப்படி பண வரவு இருக்குதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லா வழிகளையும் அவங்க தடை பண்ணி விட்ருவாங்க. அவ்வளோ ரொம்ப நல்லவங்க அவங்களாம். இதே மாதிரி நிறைய பேரை பார்த்துருக்கேங்க, என் வாழ்க்கையிலேயே நான் பார்த்துருக்கேன். நானே என் வாழ்க்கையில் அந்த மாதிரி பார்த்துருக்கேன், நம்பி நானும் சொல்லியிருக்கேன். அப்புறம் தான் தெரியும் இவங்க வந்து இவங்க நமக்காக தண்டனையை இதுதான் நம்ம தேவையில்லாமல் அவங்கக்கிட்ட சொன்னதோட விளைவு அப்படின்னுட்டு நானே நிறைய இடத்துல அனுபவிச்சிருக்கேன். அதே போல தான் எல்லாருக்குமே இலகிய மனசு படைச்சவங்க இல்லை நல்ல மனசு படைச்சவங்களாம் நாம் என்ன பண்ணுவோம், வெள்ளந்தியாக போயிட்டு இதெல்லாம் இப்படி வருது, இதை செய்கிறேன் அதை செய்கிறேன், அங்கேருந்து காசு வருது, நான் இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கேன், இங்கே முதலீடு போட்டு வச்சுருக்கேன், இதை விற்றா இவ்வளோ வரும் அப்படின்னு நம்ம என்ன பண்ணுறோம், ஓப்பனாக எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுறோம்.
அதுதான் நமக்கு தப்பாக போயிடுது. அந்த காசு எதுவுமே நமக்கு வராது. அப்படியே வந்தாலும் அது நம்மக்கிட்ட தங்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ரகசியமாக பண விஷயத்தில் மட்டும் ரகசியமாக இருக்கிறது உங்களோட சிறப்பு. அவங்க யாருமே வந்து மற்றவங்க உங்கள் கூட இருக்கிறவங்க உங்களை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. நீங்கள் என்ன வழியில் இருக்கீங்க, எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கீங்க, எவ்வளோ பண பிரச்சனையில் இருக்கீங்கன்னு யாருக்கும் தெரியாது. உங்களுக்கு மேற்கொண்டு அவங்க தொல்லை தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களே ஒசரம் உங்களுக்காக ஒரு வழியோ இல்லை ஒரு நல்லதோ நினைக்க போகிறவங்களும் கிடையாது, சொல்ல போகிறவங்களும் கிடையாது. இப்படிப்பட்ட உறவினர்களால் தாங்க இவ்வளவு நாள் நீங்கள் படாத பாடுபட்டுட்டு இருக்கீங்க. அதே போல் குடும்ப உறுப்பினர்னு பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் ஒத்த உறுப்பினர்களாக இருக்கும் பொழுது மொத்தமாக நல்லா தான் இருக்கும். ஆனால் இந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சல் ஏற்படுத்தி விடுவாங்க. அண்ணன் தம்பியாக இருந்தாலும் அதே தான் நடக்கும், அக்கா தங்கச்சியாக இருந்தாலும் அதே தான் நடக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து உங்கள் பேரில் எப்பயும் ஒரு பொறாமை இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். என்னைக்கா இருந்தாலும் உங்களை வந்து கீழே விழுந்தா சந்தோஷப்படணும் அப்படின்ற எண்ணத்திலே தான் இருப்பாங்க. ஒரு உடம்பு சரியில்லைன்னா கூட பார்க்க வரா மாதிரி வந்துட்டு உங்களை வந்து கேவலமாக பேசுறது, ஏளனமாக பேசுறது, இதெல்லாம் நிறைய நடந்திருக்கும். சிம்மராசிக்காரர்களோட வாழ்க்கையில் இது அத்தனையும் நிறைய நடந்திருக்கும். உடம்பு சரியில்லைன்னா இவங்களை யாரும் வந்து பார்க்க சொல்ல போகிறது கிடையாது. இவங்க பார்த்தா அந்த உடம்பு வந்து ஒன்றும் நல்லாயிட போகிறதும் கிடையாது. இருந்தாலும் வருவாங்க, நானும் வரேன், எனக்கு எல்லாம் இருக்குது, எல்லா விதத்துலேயும் நான் சரியாக தான் இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு வந்து உங்களை இன்னும் மேலும் துன்பப்பட வச்சுட்டு தான் போயிருப்பாங்க. இதனாலே இன்னும் உடல் பலகீனம் ஆயினவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. எதுவாக இருந்தாலும் புரிந்து கொண்டு செயல்பட்டால் தப்பிச்சுக்கலாங்க. யார் எப்படி அப்படின்னு முதல்ல புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு டைம் எடுக்கும். அது ரொம்ப கஷ்டம்தான். எல்லாரையும் நம்ம வந்து ஒரே மாதிரியும் பார்க்க முடியாது, இல்லை அலட்சியப்படுத்தவும் முடியாது. அவங்க யாருன்னு அவங்க குணத்தை புரிஞ்சுக்கிறதுக்கே கொஞ்ச நாள் ஆகும். அது வரைக்கும் உங்களுக்கு தடுமாற்றமாக தான் இருக்கும். அதை புரிஞ்சுக்கிட்ட அப்புறம் வேணுமா வேணாமா, இவங்க நமக்கு முக்கியமாக முக்கியம் இல்லையான்னு அதையும் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அதுக்கப்புறம் தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் ஏற்படுங்க. அதுக்கப்புறம் தான் வாழ்க்கையில் வெற்றி ஏற்படும். கிரக நிலவரமே சரியாக இருந்தாலுமே கூட இருக்கிறவங்க நமக்கு எந்தவித தொல்லையும் பண்ணாமல் இருந்தால் தான் எல்லா விதத்துலேயும் நம்ம தப்பிச்சு வர முடியும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இப்போ நேரம் அருமையாக இருக்குதுங்க. இனி வரக்கூடிய காலம் தலை நிமிர்ந்து நிற்கலாம். யாரெல்லாம் உங்களை போட்டி போட்டாங்களோ அவங்க முன்னாடி நீங்கள் போட்டி போட்டு எதிர்நீச்சல் போட்டு நின்றுடுவீங்க. அதை தாங்கிக்கிற சக்தி அவங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். இப்பையும் அவங்க பிரச்சனை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எச்சரிக்கையாக இருக்கணும். இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இல்லாமல் இப்போ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தால் மட்டும் போதும். உற்றார் உறவினர்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டங்க இது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நிச்சயமாக அவங்க ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சி எதையாவது செய்து வச்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய பிரச்சனை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. தீராத பழி காலத்துக்கும் உண்டாயிடும். காலத்துக்கும் அவங்க தீராத பழி ஏற்படுத்துறதுக்கு தான் அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த பழியிலேருந்து நான் இல்லை, இது எனக்கு இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லவும் முடியாது, யாரும் காது கொடுத்து கேட்கவும் முடியாது. அது நமக்கான வேலையும் கிடையாது.
அதனால் முன்னெச்சரிக்கையாகவே ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. யாராவது உங்கள் பேரில் பழி போடுறாங்க, பொழி போட்டுருவாங்க, பிரச்சனை ஆகும்னு தெரியறதுன்னா உடனே உஷாராயிடுங்க. அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே போல் சொந்தக்காரர்களால் உங்களுக்கு பொருளாதார விரயம் நிச்சயமாக ஏற்படுங்க. உங்களால் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. உங்கள் சொந்தக்காரங்களால் நிச்சயமாக பிரச்சனை வரும். அதனால் அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். அவங்க சாதாரணமாக பிரச்சனை இழுத்து விட்டுட்டு போக மாட்டாங்க. பெரிய பெரிய பிரச்சனை, பெரிய பெரிய வம்பெல்லாம் செஞ்சு வச்சுட்டு போயிடுவாங்க. அதை காலத்துக்கும் தாங்கிறதுக்கு ரெடி ஆகிறதுக்கு நீங்கள் தான் இருக்கணும். அதனால் அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கிறதுக்கு முதற்கூட்டியே முயற்சி பண்ணுங்கள். மன உளைச்சலாகவே இவ்வளோ நாளாக இருந்திருப்பீங்க. இருந்தாலும் இப்போ அந்த மன உளைச்சலேருந்து வெளியே வரணும்னு நினைங்க. சிம்மராசிக்காரர்கள் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும், தைரியமாக இருக்கணும், எந்த கவலையும் இல்லாமல் இருக்கணும். என்னைக்கா இருந்தாலும் நமக்கானது எங்கேயும் போகாது. இப்போ இல்லாமல் தான் இருக்குது, ஆனால் நிச்சயமாக திரும்பி வரும், எங்கேயும் போகாதுன்ற ஒரு நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, உங்களுக்கு உரியது எங்கேயும் போகாது. இந்த முறை இந்த டைமில் வேணால் நம்ம கையில் இல்லாமல் இருக்கலாம், இப்போ வேணால் நம்ம கையில் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நமக்காக எங்கேயோ ஒரு இடத்துல பத்திரமா தான் இருந்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கணும். எந்த பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இந்த டைம் நமக்கு இல்லைன்னாலும் இந்த வெற்றி மறுபடியும் நமக்கு தேடி வரும். அது வரைக்கும் காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக காத்திருங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. சிம்ம ராசிக்காரர்கள் கோவப்படுறதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. வேற ஒன்றும் தேவையில்லை, கோவத்தை குறைச்சிக்கோங்க. ஹனுமன் வழிபாடு உங்களுக்கு சிறந்ததுங்க. ஹனுமன் வழிபாடை மட்டும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க, ரொம்ப நல்லது, விசேஷம். இதை மாதிரி பண்ணும் பொழுது நிறைய உங்கள் வாழ்க்கையில் நிறைய மிராக்கள், அதாவது எதிர்பார்க்காத சில விஷயங்கள்லாம் நல்லதாகவே நடக்கும். அப்போ தான் உங்களுக்கு புரியும் எப்படி இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ஹனுமனை மட்டும் கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க, ஹனுமன் வழிபாடு செய்யுங்க. இனி வரக்கூடிய காலம் சிறப்பான காலமாக இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.